நம்ம சத்யா இப்போது தன்னோட கடமையை சிறப்பாக முடிச்சிட்டாங்க. அதாவது அந்த கிஃப்ட்டை வந்து இப்போ இப்போது நம்ம அபிக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதை பிரித்து பார்த்ததுக்கப்புறமா அதில் இருக்கிற காதல் நினைவுகள் எல்லாமே வந்து இப்போ அவருக்கு முழுசாக ஞாபகப்படுத்தும். அதே மாதிரி தன்னோட அக்காவோட நம்பரும் வந்து இப்போ அதில் எழுதி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை பிரித்து பார்த்தாருனா மட்டும் போதும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து இப்போ தேவி இருந்துட்டு வீட்டில் வந்து இப்போ ரொம்ப புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த சத்யா வந்து இப்போ ஃபோன் பண்ணலையே, அங்கே என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி சத்யா வந்து இப்போ எப்படியாச்சும் தன்னோட அக்காவுக்கு கிஃப்ட்டை கொடுத்த விஷயத்த வந்து இப்போ சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது அர்ஜுன் வந்து இப்போ நம்ம சத்யாவோட ஃபோனை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போது அக்காவோட நம்பரும் வந்து இப்போ தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம அபி வந்து இப்போ அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்தாரா இல்லையா அப்படிங்கிற டவுட் வேறு இருந்துகிட்ருக்கு. ஏன்னா அந்த கிஃப்ட்டை பிரிக்காமல் அப்படியே வச்சுருந்தாரு அப்படின்னா இதை செல்வநாயகி பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். கண்டிப்பாக அபி வந்து இப்போ பிரித்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.